ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்படி கொத்து கொத்தாக உங்களுக்கு பூக்கள் பூக்கணுமா? இங்கே பாருங்கள், இதுக்கு பேர் வந்து எபோபியா. இன்னொரு வெரைட்டி இருக்குது, நான் அதை காட்டுறேன். இங்கே வெயில் வந்தனால இங்கிட்ட தூக்கி வச்சு நான் காட்டுறேன். அவ்வளோ பூக்கள் வந்து டெய்லி கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லானதுன்னு பாருங்கள். இது டெய்லி வந்து எபோபியா அதுக்கு பேர். அவ்வளோ கலர்ஃபுல்லான ஒரு க்யூட்டான என்னோடய தோட்டத்தோட ஒரு இளவரசி அப்படின்னா இதுதாங்க. இந்த எபோபியா தான் டெய்லி எனக்கு ஒரு அழகை காட்டும். ஒரு என்றைக்குமே வந்து நான் சோர்வு அப்படின்றத காட்டாது. உண்மையிலேங்க இபோபியாவுக்கு வந்து ஒரு சல்யூட்டு. இது வந்து ஒரு குட்டி கண்டா தான் நான் வாங்கி வச்சேன். இது வந்து வாங்கி எனக்கு 6 வருஷங்களாச்சு. அவ்வளோ ஒரு க்யூட்டான இதை பறித்து நான் அழகு பார்க்க மாட்டேன். இதை வந்து செடியிலேயே வச்சு நான் அழகு பார்ப்பேன். அவ்வளோ ஒரு கண்ணுக்கே ஒரு கொள்ளை கொள்ளும் பாருங்கள். இதுக்கு நான் லாஸ்ட் வீக் வந்து வாழைப்பழ இதை வந்து நம்ம சாப்பிட்டு கீழே போகிறோம்னா அதையும் டீ தூள் இருக்குங்கள, பச்சை டீ தூள், அதை வந்து நல்லா பாயில் பண்ணிவிட்டு இந்த வாழைப்பழ தொலியில் வந்து ஊற்றி வச்சுட்டேன். இப்போ 2 நாள் ஆச்சு. அதை வந்து இப்போ நம்ம இதுக்கு லாஸ்ட்டு 10 நாளைக்கு முன்னுக்கு கொடுத்தனால இவ்வளோ பூக்கள் வந்து நம்மளுக்கு நிறையா கொடுத்துருக்கு. அதனால் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி வந்து அதை மிக்ஸ் பண்ணலான்னு பார்க்குறோம். இதை நம்ம நல்லா ஊற வச்சு டீ தூள் தண்ணியும் அப்புறம் வந்து அந்த கொதிக்க வச்ச டீ தூள் தண்ணியும் நைட்டே இது பண்ணி நம்ம சாப்பிட்ட வாழைப்பழ தொலி இருக்குது பார்த்திங்களா, அதை நல்லா வந்து ஊற வச்சுட்டேன். இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம் தண்ணியில். டீ தூளையும் அதையும் நல்லா கையில் பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா அந்த தண்ணியை வந்து நான் இப்போ வேறு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். பாருங்க, வாழைப்பழ தண்ணியும் அந்த டீ தூள் தண்ணியும் நம்ம நைட்டே டீ தூளை கொதிக்க வச்சு அந்த வாழைப்பழ தண்ணியோடு ஊற்றி வச்சுட்டேன். இது நானாக கண்டுபிடிச்சது தான். இங்கே பாருங்கள், இது இப்போது இதில் வந்து நிறையா சத்துக்கள், பொட்டாசியம் நிறையா இருக்குங்க. செடிக்குரிய எல்லா சத்துக்களும் வந்து நம்ம எப்படி வாழைப்பழத்தை சாப்பிட்டு சத்துக்கள் வரும் அப்படின்றதுக்கு அதே சத்துக்கள் தொலியில் வந்து அதிகம் இருக்குங்க. அதனால் இன்னையிலேருந்து வாழைப்பழ தொலியும் டீ தூள் வேஸ்டேஜ் டீ தூள் இல்லாட்டி ராவா பச்சையாக ஒரு 2 ஸ்பூனு நைட்டே கொதிக்க வச்சு தண்ணியை ஆற வச்சு அந்த வாழைப்பழ தொலியில் ஊற்றி வச்சுருங்க. ஊற்றி வச்சோன்னா நல்லா மிக்ஸ் ஆகிட்டுன்னு இது மாதிரி வந்துடும். நம்மளுக்கு தண்ணி இப்படி கிடச்சிரும். இந்த தண்ணியை வந்து நம்ம இப்போ செடிக்கு வந்து ஊற்ற போகிறோம். ஒவ்வொரு செடிக்கும் சும்மா அரை அரை கப்பு மாதிரி, அவ்வளோதாங்க. அப்படியே வேர் பகுதியில் போட்டு விட்ருங்க. இது வந்து கொஞ்சம் முள்ளாக இருக்கும். பாதி தான் வந்து நான் மண் போட்டிருப்பேன் க்ரோ பேக்கில். இது வந்து 12 இன்ச்சு க்ரோ பேக்கு. எப்படி அழகாக படர்ந்து கம்பீரமாக இருக்கான்னு பாருங்கள். நான் எப்பயுமே வந்து ஒவ்வொரு தோட்டத்துலேயும் மொதல் நாள் 10 நாளைக்கு ஒரு தடவை நல்லா உரங்கள் ஊற்றிட்டு அது ரிசல்ட்டை தான் நாங்கள் என்னோடய பதிவுகளை போட்டிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் எடுத்து போய் பாருங்கள் லாங் வீடியோவை. அவ்வளோ மகசூல் தருங்க. கீழ் தரனாலும் மேல் தரனாலும் நம்ம மாடி மாடி தோட்டத்தில் டெரஸ் கார்டனாலும் அவ்வளவு வந்து நம்மளுக்கு மகசூல் தருது. அதனால் டீ தூள், அந்த டீ தூள் தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சு வாழைப்பழத்தொலியோடு ஊற வச்சுருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு இந்த தண்ணி பாருங்கள், கையில் மோக்கிறேன். அந்த டீ தூளும் அந்த வாழைப்பழமும் அப்படியே ஒரு பஞ்சாமிரம் மாதிரி வாடை அடிக்குதுங்க. அதனால் இந்த செடிக்கு வந்து நம்ம வந்து இந்த தண்ணி வந்து எல்லா செடிக்குமே ஊற்றி விட்டேங்க. அதனால் இதே மாதிரி நீங்களும் பூக்கள் வந்து அதிகமாக பெறணும், காய்கள் அதிகமாக பெறணும்னா இந்த வாழைப்பழ தண்ணி டீ தூள் தண்ணியும் கலந்து நல்லா அடித்து எல்லா செடிக்கும் வந்து அரை அரை டம்ளரு இல்லாட்டி அரை அரை டப்பா வீதம் கொடுங்க. இது மாதிரி அழகான க்யூட்டான, இது பேர் இபோபியா. அவ்வளோ க்யூட்டான பூக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய மறுபடியும் காட்டுறேன், அவ்வளோ க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், அவ்வளோ அழகாக இருக்குது. நான் வாளியை தூக்கிடுறேன், தண்ணி கொஞ்சம் அது கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றணும். க்ளோஸ்அப்பில் ஒவ்வொரு கொத்துலையும் எவ்வளோ பூ பாருங்கங்க. இது வந்து வாழைப்பழமும் டீ தூள் கொடுத்த மகிமை. தென் லாஸ்ட் வீக் ஊற்றினேன். அப்புறம் நேற்று மழையும் பேஞ்சிருக்கு. அதனால் மழைச்சத்தும் நம்மளுக்கு கொஞ்சம் கிடைக்கும். அதனால் எல்லா சத்துக்களும் அப்பப்போ வந்து நம்ம செடிகளுக்கு நம்ம குழந்தைகளாட்டம் அப்பப்போ டேஸ்ட்டை மாற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கொத்து கொத்தாக பூக்குங்க. இந்த வெரைட்டி ரிபோபியா. இது நிறையா 5-6 கலரில் இருக்குது. என்கிட்ட வந்து 3 கலர் இருக்குது ஒயிட்டு, அது இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த பதிவு வந்து எதுக்காண்டினா பூக்கள் அதிகமாக, காய்கள் அதிகமாக, கீரைகள் அதிகமாக பெறதுக்கு வீட்டில் நம்ம சின்ன சின்ன டிப்ஸு தான். இந்த வாழைப்பழமும் இந்த டீத்தூள் கரைசலும் கலந்து எல்லா செடிக்கும் ஊற்றுங்க. இது மாதிரி நீங்களும் நல்ல மகசூல் அழகான பூக்களும் பழங்களும் காய்கறிகளும் கீரைகளும் பெறலாம். இந்த மறுபடியும் சொல்கிறேன், இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.